Hi friends, good morning. இப்போ டைம் வந்து 7 மணி ஆகுது. இன்றைக்கி புதன்கிழமை, அமாவாசை. ஸோ மார்னிங் எந்திரிச்சு வீடை பெருக்கி தொடச்சி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ சமையல் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு காஃபி போட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் பண்ணலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது வடைக்கு வந்து ஊற வச்சுட்டேன், உளுத்தம்பருப்பு வடைக்கு. ஏன்னா அது ஊறுறதுக்கு தான் லேட் ஆகும். நேற்று பார்த்திங்கன்னா கடைக்கெலாம் போயிட்டு அப்புறம் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். பாதியோடு இருக்குது, இன்னும் வந்து கொஞ்சம் தைக்க வேண்டிய வேலை இருக்குது. சாரி. அப்புறம் கடைக்கு போயிட்டு கொஞ்சம் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் வெளில போகிறதுனால. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து திரும்ப வந்து தைக்க உக்காந்தேன். கொஞ்சம் தச்சு முடிச்சிருக்கேன். அப்புறம் நைட்டு படுக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா 12 ஆயிடுச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அதனால் என்னாச்சுன்னா காலையில் 5:30 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். முடியவே இல்லை, கண்ணே எரியுது, எந்திரிக்கவே முடியல. அப்புறமா எந்திரிச்சி நைட் அப்படியே போட்டுகிட்டே படுத்துட்டேன், எந்த வேலையும் செய்யலை. அப்புறம் எந்திரிச்சி வீடை பெருக்கி தொடச்சி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு காஃபி போட்டு அப்படியே கடகடன்னு சமையல் ஆரம்பிச்சிட போகிறேன். உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து பாதியோடு முடிச்சிருக்கேன், அதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாரியோட ப்ளவுஸ் தான் நான் வந்து இப்போ ஸ்டிச் பண்ணியிருக்கேன். டபுள் கலர் சூப்பராக இருக்கும். அது கீழே வந்து பார்ட்ரு வரும் கீழே. இதுக்கு வந்து ஃபால்ஸ் நேற்று வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து நைட்டு உட்காந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது வந்து கையில் ஒர்க் பண்ணுறது இதெல்லாம். ஸோ இது பண்ணுறதுக்கு தாங்க இந்த மணிலாம் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. இந்த சைடு கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. இந்த இது வரைக்கும் பண்ணியிருக்கேன், இன்னும் இங்கெல்லாம் ஃபினிஷ் பண்ண மணி வச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸு வந்து இன்னும் கொக்கி கட்டணுங்க, இந்த ஒர்க் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சிட்டேன் நான். கொக்கி கட்டிட்டு இந்த பக்கத்தில் வந்து ஸ்டிச் பண்ணணும் கொஞ்சம். ஸோ இந்த மாதிரி ஒர்க்கு தான் இருக்குது. ரொம்ப நாள் கழித்து தைக்கிறாங்க, எப்படி தைப்பேன்னு நினச்சேன், பார்த்தா சூப்பராக தான் தைச்சிருக்கேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே தைச்சிருக்கேன். போட்டு பார்த்துட்டு அப்புறமா வந்து எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்க, இந்த துணி வந்து இந்த பக்கத்தில் பத்தாமல் போயிடுச்சு வேறு கையில். அப்புறமா அட்டாச் கொடுத்து தைச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணுறது தான் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. ரொம்ப நாள் ஆனதுனால மெதுவாக உட்காந்து தைச்சேங்க. ஸோ நல்லா தான் வந்திருக்கு.
எப்படி இருக்குன்ட்டு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஒர்க்லாம் ஹேண்ட் ஒர்க் இது. இதெல்லாம் சின்ன சின்ன இதுவாக பிட்டு கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பைப்பிங் போட்டிருக்கேன். ஏதோ பைப்பிங் ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து டபுள் கலர் சரினால ப்ளவுஸ்க்கு வந்து பச்சையும் ரோஸும் சேர்ந்த மாதிரி இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு இது சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. காஃபிக்கு வந்து பால் அடுப்பில் வச்சுட்டேன், டிகாஷனும் போட்டுட்டேன். காஞ்சதும் காஃபி குடிச்சிட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட போகிறேன். இன்றைக்கி வந்து கேட்ரிங் இல்லை, ஸோ வீட்டுக்கு மட்டும்தான் சமையல் பண்ணணும். நான் வந்து சமையல் பண்ணுறப்போ வீடியோ எடுக்க முடியுதான்னு எனக்கு தெரியல, ஏன்னா சீக்கிரமாக சமையல் பண்ணணும். அதனால் வந்து இன்றைக்கி என்ன மெனூஸ் மட்டும் வந்து சொல்லிட்டேன். சாம்பார், அப்புறம் வந்து வாழைக்காய் பொடி மாஸ், ரசம், வடை, பாயசம், பச்சடி. இதுதான் இன்றைக்கி சமையல். ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய சித்தி பையன், அவங்க ஒய்ஃபு, குழந்த, அப்புறம் எங்கள் சித்தி சித்தப்பா எல்லாருமே வராங்க லஞ்சுக்கு. ஸோ நான் அதுக்குள்ளே வந்து சமையலை வந்து முடிக்கணும். இப்போ கரெக்டாக வந்து 7:30 தான் ஆக போகுது டைமு. ஸோ அதுக்குள்ளே முடிச்சிருவேன். ஒரு 1 ஹவர் இருந்தாலே போதும், கடகடன்னு சமையல் முடிச்சிடலாம். ஸோ நான் சமையல் முடித்ததுக்கப்புறம் கூட நான் வந்து வீடியோ எடுப்பேன், என்னென்ன சமைச்சிருக்கேன்ட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் மறக்காமல் நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் சாரீ கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஆரோவிட்டா இன்ஸ்டா பேஜ்லேருந்து நான் பவிக்கு வந்து நூடுல்ஸ் வாங்கியிருக்கேன். எல்லாமே வந்து மில்லட் நூடுல்ஸ் தான். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் ஒரு வாட்டி ஆர்டர் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணிட்டோம், நல்லா இருந்தது. ஸோ அதனால் இப்போ செகண்ட் டைம் ஆர்டர் போட்டு இப்போ வந்திருக்கு. நான் உங்களுக்கு என்னென்ன நூடுல்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதுதான் அது. பேக்கிங் வந்து நல்லாயிருக்கு. பாருங்கள், நான் வந்து மொத்தம் 5 நூடுல்ஸ் ஆர்டர் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா டொமேட்டோ ஃப்ளேவர் இது, wheat noodles, tomato wheat noodles இது. அதுக்கடுத்தது இது வந்து முருங்கைக்கீரை நூடுல்ஸ். இது மல்டி மில்லட் நூடுல்ஸ் இது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து பீட்ரூட் நூடுல்ஸ்.
அதுக்கு அடுத்தது இது வந்து இதுவும் மல்டி நூடுல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கேரட் நூடுல்ஸ் வரணும், ரெண்டு வந்து மல்டி நூடுல்ஸாக கொடுத்துட்டாங்க. ஸோ ஓகே, ஸோ இதுதாங்க 5 ஃப்ளேவர் நான் போட்டேன். கேரட், பீட்ரூட், அப்புறம் மல்டி நூடுல்ஸ், அப்புறம் முருங்கைக்கீரை, டொமேட்டோ. இந்த மாதிரி 5 ஆர்டர் போட்டிருந்தேன். அவங்க வந்து மாற்றி 2 வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இதுதாங்க நல்லாயிருக்கு. யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். பவி வந்து நூடுல்ஸ் நூடுல்ஸ் கேட்குறப்பெல்லாம் ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து அவனுக்கு செஞ்சு கொடுப்பேன். ஸ்கூலுக்குமே சில சமயம் இதுதான் வந்து செஞ்சு கொடுப்பேன். நல்லாயிருக்கு. இது பண்ணுறப்போ இது கூட வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி நான் செஞ்சு கொடுப்பேன். சூப்பராக இருக்குது. நான் இதுக்கப்புறம் ஃப்யூச்சர் வீடியோவில் இந்த மாதிரி நூடுல்ஸ் நான் பண்ணுறப்போ எப்படி பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காஃபி குடிச்சிட்டு தலையெல்லாம் வாரிட்டு வந்துட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து தலைலாம் வார முடியாது, அப்புறம் அதே கொண்டையிலேயே சமைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து தலை வாரிட்டேன். இப்போ வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ கரெக்டாக மணி 8 ஆயிடுச்சு. ஒரு 1 ஹவருக்குள்ளே முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா நான் தைச்ச ப்ளவுஸ் தாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி தைச்சேன். சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் நான் போடுறப்போ இதெல்லாம் நான் தைச்சேனா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாச்சு நான் தைச்சி. அதுக்கப்புறம் இப்போது வந்து தைக்கிறேன். நாளைக்கு போட்டு பார்த்தா தான் அதோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்றது தெரியும். சரி ஓகே, இப்போ வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணிட போகிறேன். பவி வந்து தூங்கிட்டுருக்கான், இன்றைக்கி லீவு. அவன் மெல்லமாக எந்திரிப்பான். இப்போ நான் தான் வந்து கடகடன்னு சமையலை முடிக்கணும். அது ஒரு வேலை தான். அதுக்கப்புறம் வந்து நான் தைக்கிறது போய் அந்த இதை வந்து ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணணும். அதுதான் வேலை இருக்குது. அப்புறம் வந்து ஜூடியோவில் போய் நேற்று ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். இதெல்லாம் வந்து அதுக்கப்புறமா நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் ஒரு 5 டாப் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஜெப்டோவில் கப் சாம்பிராணி ஆர்டர் போட்டிருந்தோங்க. ரொம்ப பெருசாக இருக்குது. 4 பீஸ் தாங்க. இது வந்து 80 ரூபாவாம். எவ்வளோ பெரிய சாம்பிராணி பாருங்களேன். ஒரு 2 ஹவர்ஸ் கிட்டே எரியும் போல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஸ்ட்ரீட் டாகுங்க. பாவம், ஐயோ பாவம் மாதிரி இருந்தது. ரொம்ப பசியோடு இருந்தது. சரி அதனால் கொஞ்சம் ஒரு டம்ளர் பால் ஊற்றினாங்க. அது குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எங்களை விட்டு போகவே மாட்டேங்குது. எங்கள் கூடயே சுற்றிட்டு இருந்ததுங்க. பட்டு ஒரு டம்ளர் பால் ஊற்றினதுக்கு ஒரே வருது.
ம். அழகா இருக்குடி, துரு துருன்னு இருக்குடி.
ஒரு டம்ளர் சிட்டுக்குட்டி, பட்டுக்குட்டி, பட்டுமா உக்காரு.
பட்டமா. இந்த நாய் கூட விளையாடினதில் டைம் போனதே தெரிலங்க. அதுக்கப்புறம் நான் சமையல் பண்ணிட்டேன். சாதம், அப்புறம் பரங்கிக்காய் சாம்பார், எலுமிச்சைப்பழ ரசம், வாழைக்காய் பொடி மாஸ், பருப்பு, வடை, பாயசம் அதெல்லாமே நான் வந்து பண்ணிட்டேன். அப்புறம் வந்து முன்னோர்களுக்கு வேண்டி காக்காய்க்கெல்லாம் போட்டுட்டோங்க. இப்போ நைட்டுக்கு டின்னர் பார்த்திங்கன்னா அரிசி உப்புமா நான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு ஆழாக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் இதை போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் அப்படியே நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வைக்க போகிறேன். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ ஏன் நல்லா வாஷ் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில் வந்து அரிசியில் பார்த்தீங்கன்னா அழுக்காக இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணுறப்ப தான் அரிசியில் இருக்க அழுக்கெலாம் போகும். தண்ணி கலரே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ஸோ ஒரு 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியிலே அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா ஊற வச்சுட்டு போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். துளி கூட தண்ணி இல்லை. ஸோ இது வந்து ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம், மூடி வச்சு மூடிடலாம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 5 பேருக்கு நான் செய்ய போகிறேன். ஸோ அதனால இவ்வளோ எடுத்திருக்கேன். இப்போ இதை மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். போட்டும் பார்த்துட்டேன், ரொம்ப சூப்பராக கரெக்டாக இருக்குது. இந்த டிசைன் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு பொடி ரவையாக வந்து அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடி ரவையாக அரைச்சிக்கணும். அடுத்தது குக்கரில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அப்புறம் 1 ஸ்பூன் கடுகு, ஒரு கைப்பிடி வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் 5 காஞ்ச மிளகா நான் பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து வாசனைக்கு கொஞ்சம் போல் பெருங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். இந்த அழாக்கில் தான் நான் வந்து அரிசி எடுத்தேன். ஸோ இதால் ஒரு அழாக்கு அரிசிக்கு 4 அழாக்கு தண்ணி அந்த மாதிரி நான் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததும் நல்லா தண்ணி கொதித்ததும் இந்த பொடி ரவையை இதில் சேர்த்து நல்லா கிளறி 4 விசில் விட்டு எடுத்தோன்னா சூப்பரான அரிசி உப்புமா ரெடி ஆகிடும். இந்த அரிசி உப்புமா சுட சுட சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.